وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1442 ரபியுல் ஆஹிரா மாதம் 26ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் பிறருக்கு நோவினை செய்வதின் பாரதூரம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. தோற்றப்பாடு ஏற்படுவதை பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, இந்த நோவினை செய்வதனூடாக அவர்களுக்கு மத்தியிலே பல மோதல்களும் பல குழப்பங்களும் ஏற்பட்டு அவர்களுக்கு மத்தியிலே அடிப்படையாக இருக்க வேண்டிய பண்பாகிய இரக்கம், கருணை, பாசம் இவைகளையெல்லாம் இழந்து அவர்களுக்கு மத்தியிலே ஒரு குரோத தன்மையை ஏற்படுத்துவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக இந்த நோவினை செய்தல் என்ற ஒரு கேவலமான பண்பு இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, படைப்பினங்களுக்கு அல்லாஹுடைய அடியார்களுக்கு நோவினை செய்வதென்பது ஒரு கீழ்த்தரமான விரும்பத்தகாத ஒரு கெட்ட குணமாக, ஒரு கெட்ட பண்பாக இருக்கிறது. இதனூடாக பலதரப்பட்ட துரதிருஷ்டவசமான பல குற்றங்கள் ஏற்படுவதற்கு இது ஒரு காரணமாக அமைகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பொதுவாக பிறருக்கு நோவினை செய்வதென்பதை தன்னிடத்திலே நாம் கட்டவிழ்த்து விடுவதென்பது அது வார்த்தைகளானாலும் சரி செயல்களாலானாலும் சரி, உண்மையிலே இது யாரிடத்தில் ஏற்படும் என்றால் ஈமானிலே, இறை விசுவாசத்திலே பலவீன தன்மையை கொண்டவர்களிடத்தில் தான் இது போன்ற விரும்பத்தகாத கீழ்த்தரமான செயல்கள் வெளிப்படும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று மனோ இச்சைக்கு யாரெல்லாம் அடிமையாகின்றார்களோ, கெட்ட விடயங்களுக்கு யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ, தனது நப்சுக்கு, தேவையற்ற ஆசைகளை கொள்ளக்கூடிய அந்த நப்சுக்கு, அந்த ஆத்மாவுக்கு யார் அடிமையாகின்றார்களோ அவர்களிடத்தில் தான் இந்த விரும்பத்தகாத பண்புகள் குடிகொள்ளும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பிறருக்கு நோவினை செய்வதை விட்டும் உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். மனோ இச்சைக்கு அடிபணியாமல், மனோ இச்சைக்கு கட்டுப்படாமல் கேவலமான செயல்களை விட்டும் உங்களை நீங்கள் உங்களது கட்டுப்பாட்டுக்கு கீழால் வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு நடந்து கொள்வீர்கள் என்றால் உலகிலும் மறுமையிலும் ஈடேற்றம் பெறுவீர்கள், வெற்றி அடைவீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, யார் ஒரு முஃமினான ஆண் அல்லது ஒரு முஃமினான பெண்ணுக்கு அவர்களிடத்திலே இல்லாத, அவர்கள் சம்பாதிக்காத ஒரு விடயத்தை கொண்டு இட்டு கட்டுவார்களோ, உண்மையிலே அவர்கள் அவர்கள் மீது அபாரமான ஒரு குற்றத்தை சுமத்தி விட்டார்கள் என்று அல் குர்ஆன் எச்சரிக்கை செய்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒருவரிடத்திலே இல்லாத விடயங்கள் இட்டு கட்டி அவர்களுக்கு தேவையற்ற விடயங்களை இணைத்து கூறுவதென்பது பாரதூரமான மிகவும் பாவமான விடயம் என்பதை அல் குர்ஆன் பல வசனங்களிலே விளக்கப்படுத்துவதை காணலாம். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த திருக்குர்ஆன் வசனங்களுக்கு விளக்கங்கள் கூறுவதை நாம் பார்க்கின்ற போது, கெட்ட கீழ்த்தரமான விரும்பத்தகாத எல்லா செயல்களையும் எச்சரிக்கையுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். பிறருக்கு நோவினை செய்வது, பிறருக்கு அநியாயம் செய்வது, அவர்களுக்கு எதிராக செயல்படுவது, அதே போன்று அவர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய ஏதாவது ஒரு விடயத்தை ஏற்படுத்துவது, இவைகளை எல்லாம் நபி அவர்கள் மிகவும் கடுமையாக எச்சரிக்கை செய்து கூறியிருப்பதை காணலாம். அதே நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் முஸ்லிமு அல் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கின்றான். அவன் தனது சகோதரனுக்கு அநியாயம் செய்ய மாட்டான், தனது சகோதரனை ஏளனமாக கீழ்த்தரமாக கருத மாட்டான், அவனுக்கு குழி வெட்ட மாட்டான், அவனை வீழ்த்துவதற்கு முயற்சிக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மோமினுடைய பண்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் பாதையோரங்களிலே அமர்ந்திருப்பது, பாதையிலே செல்லக்கூடிய மனிதர்களுக்கு நோவினை கொடுப்பது, இவைகளையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். பாதையிலே செல்லுகின்ற போது அந்த பாதைக்கென ஒரு உரிமை இருக்கின்றது, அதற்கென ஒரு கடமை இருக்கிறது. அந்த கடமைகளை, அந்த உரிமைகளை பேணி நடக்க வேண்டும். பாதையிலே செல்லக்கூடிய மனிதர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய விடயங்களை அப்புறப்படுத்துவது போன்றுதான் அவர்களுக்கு பாதையிலே பயணிக்கின்ற போது எம்மால் எந்த தீங்கும் வந்து விடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள்.
அன்பார்ந்தவர்களே, எனவே உங்களது நன்மைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்த நன்மையான விடயங்களை எல்லாம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மார்க்கத்தை நீங்கள் ஒழுங்கான முறையிலே பாதுகாத்து மார்க்கம் கூறக்கூடிய விடயங்களை எடுத்து நடந்து கொள்ளுங்கள். பிறருக்கு எந்த வகையிலும் தீங்கு வராமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மோமினுக்கு ஒரு நாய்க்கு நோவினை செய்வதையோ அல்லது ஒரு பன்றிக்கு நோவினை செய்வதையோ இஸ்லாம் அனுமதிக்க மாட்டாது, ஹலாலாக்க மாட்டாது. ஒரு நாய், ஒரு பன்றி போன்ற அந்த விலங்கினங்களுக்கு, கால்நடைகளுக்கே நோவினை செய்வது அனுமதி இல்லை என்று இருக்கின்ற போது எவ்வாறு படைப்புகளிலே மிகவும் கௌரவமான மனிதனுக்கு நோவினை செய்வதை எவ்வாறு அங்கீகரிக்கலாம் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பாக முஸ்லிம்களுக்கு நோவினை செய்வதை, அவர்களுக்கு தொந்தரவு செய்வதை, அவர்களை ஒரு இக்கட்டான நிலையிலே ஆளாக்குவதை நபி அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். நாவினால் இஸ்லாமியராக இருந்து கொண்டு ஒரு மோமினுடைய ஈமான் அவனுடைய உள்ளத்திலே செல்லாமல் பெயர் அளவிலே முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்களை பார்த்து கூறுகின்றார்கள், முஸ்லிம்களை நீங்கள் நோவினை செய்ய வேண்டாம், முஸ்லிம்களை நீங்கள் நோவினைப்படுத்த வேண்டாம், அவர்களுடைய குறைகளை நீங்கள் துருவி துருவி ஆராய வேண்டாம். யார் தனது சகோதரனான முஸ்லிமுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்கின்றானோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தேடுதல் வேட்டையிலே இருக்கக்கூடிய மனிதருடைய குறைகளை அல்லாஹ் தொடர்ந்து கொண்டிருப்பான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அவ்வாறு அல்லாஹ் நமது குறைகளை தொடர்வான் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எங்கிருந்தாலும் நமது குறைகளை மக்கள் மன்றத்திலே வெளிப்படுத்தி நம்மை கேவலப்படுத்தி விடுவான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு போதனை செய்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உங்களுக்கு நான் முஃமின்களுக்கு நோவினை செய்வதை எச்சரிக்கை செய்கின்றேன். அவ்வாறு முஃமின்களை, இறை விசுவாசிகளை நீங்கள் நோவினை செய்வீர்கள் என்றால் அல்லாஹ் அவன் மீது கோபத்தை ஏற்படுத்திக் கொள்வான், அல்லாஹ் அவன் மீது கோபம் கொள்வான் என்று அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோவினையை விட்டும் வேதனை செய்வதை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களிடத்திலிருந்து எதிர்மாறான விடயங்கள் ஏற்படுவதை விட்டும் உங்களது ஆத்மாவை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். அவ்வாறு உங்களது ஆத்மாவை கேவலமான விரும்பத்தகாத செயல்கள் நிகழ்வதை விட்டும் கட்டுப்படுத்திக் கொள்வீர்கள் என்றால் அசிங்கமான அவமான விடயங்களை விட்டும் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள், நீங்கள் ஈடேற்றம் பெறுவீர்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமிடத்திலிருந்து அவனது நாவினால் அவனது கைகளால் ஈடேற்றம் பெறக்கூடியவன் தான் ஒரு முஸ்லிமாக இருக்கின்றான் என்று நபி அவர்கள் போதனை செய்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு முஸ்லிமுக்கு இன்னும் ஒரு முஸ்லிமிடத்திலிருந்து நாவினால் அல்லது கைகளால் எந்த தீங்குகளும் எந்த நோவினைகளும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை நபி அவர்கள் இவ்வாறு போதனை செய்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் பக்கத்து வீட்டினர் தன்னுடைய கேவலமான விரும்பத்தகாத பண்புகளினூடாக ஈடேற்றம் பெறவில்லையோ அவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான் என்று எச்சரிக்கை செய்கின்றார்கள். அண்டை வீட்டினர் இருவர் இருக்கின்றார்கள். ஒரு வீட்டினர் பிறருடைய உரிமை விடயத்திலே, பிறருக்கு நோவினை செய்யக்கூடிய விடயத்திலே ஈடுபடுவார் என்றால் அவர் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அண்டை வீட்டினரை நாம் அன்புடன் நடத்தாட்ட வேண்டும். எந்த விதத்திலும் எம்மிடத்திலிருந்து நோவினைகள், தீங்குகள் அவர்களை அண்டிவிடக் கூடாது, அவர்களுக்கு போய்விடக் கூடாது என்பதிலே மிகவும் கரிசனையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய இந்த சமகாலத்திலே, சம உலகத்திலே நாம் பார்க்கின்றோம், சமூக ஊடகம், சமூக ஊடக சேனல்கள் என்று பல வகையான சேனல்கள் ஓபன் ஆக இருக்கின்றது. அந்த சமூக ஊடகம் என்ற பெயரிலே அவர்கள் எத்தனையோ மனிதர்களுடைய, எத்தனையோ முஸ்லிம்களுடைய ரகசியமான விடயங்களை எல்லாம் மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்தி அவர்களை நோவினை செய்யக்கூடிய, அவர்களை ஒரு இக்கட்டான நிலைக்கு ஆளாக்கக்கூடிய செயல்களிலே இந்த சமூக ஊடகங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் நாட்டு தலைவர்கள், நாட்டை ஆளக்கூடியவர்கள், நாட்டிலே இருக்கக்கூடிய அறிஞர்கள், தனிநபர்கள் சமூகம் சார்ந்த விடயங்களை எல்லாம் தேவையற்ற முறையிலே இந்த சமூக ஊடகத்தினூடாக அவர்கள் மானபங்கப்படுத்துகிறார்கள், அவர்களை நோவினை செய்கிறார்கள், அவர்களை கேவலப்படுத்துகின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தேவையற்ற வதந்திகள் மூலமாக, பல கேவலமான வார்த்தைகள் மூலமாக இவர்களை மக்கள் மன்றத்திலே கேவலப்படுத்தக்கூடிய இந்த ஈனச் செயல்கள் இந்த சமூக ஊடகங்களினூடாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு சமூகத்திலே சமூக ஊடகம் என்ற பெயரிலே மக்கள் மன்றத்திலே தனிநபர்களாக இருந்தாலும் சமூகமாக இருந்தாலும் நாட்டு தலைவர்கள், உலமாக்கள் இவர்களை மானபங்கப்படுத்துகின்ற வேளையிலே ஒன்றை நினைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமையான பிடியுடன் இருக்கின்றான். அவன் குற்றம் செய்யக்கூடியவர்களை தண்டிப்பதற்கு மிகவும் தகுதியானவனாக இருக்கிறான். எனவே உங்களுக்கு உங்களது ஏடுகளிலே நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. எனவே உங்களது ரப்பை சந்திக்கின்ற போது நீங்கள் நஷ்டவாளியாக, அனைத்து நன்மைகளையும் இழந்தவராக இருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹை சந்திப்பதை விட்டும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். பிறருடைய மானம் விடயத்திலே, மனித உரிமை விடயத்திலே விளையாடுகின்ற போதோ அவைக்கான தண்டனைகளை நாம் ஏற்றுக்கொள்வதோடு அதற்காக நமது நன்மைகளையும் இழந்து ஒரு துரதிருஷ்டவரமான ஒரு கவலையான நிலைக்கு ஆளாகுவதை விட்டும் நாம் எச்சரிக்கையுடன் இது போன்ற ஈனச் செயல்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நிச்சயமாக ஒரு முஸ்லிமுக்கு வேதனை செய்வதென்பது, ஒரு மோமினுக்கு நோவினை செய்வதென்பது அது தனிநபர்கள் அல்லது ஒரு குடும்பத்தை சார்ந்ததாக மட்டும் வரையறுக்கப்பட்டதாக இருக்கவில்லை. மாறாக முஸ்லிம்களுக்கு நோவினை செய்வதென்பது அவர்களுடைய பொதுவான நலன் சார்ந்த விடயங்களில் நோவினை செய்தாலும் தீங்குகளை ஏற்படுத்தினாலும் அதுவும் முஸ்லிம்களுக்கு நோவினை செய்ததாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று சமூகம் சார்ந்த கூட்டாக பயன்பெறக்கூடிய அந்த விடயங்களிலே நாம் கேவலமான நிலைகளை ஏற்படுத்தினாலும் அதுவும் நோவினை செய்ததாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பொதுவாக மக்கள் பாவிக்கக்கூடிய அந்த அரசாங்க உடைமைகள் என்று சொல்லக்கூடிய அந்த உடைமைகள், அதே போன்று தொழில்களை நாம் வீணான முறையிலே பயன்படுத்துவோம் என்றால் அது அதனை பயன்படுத்தக்கூடிய அந்த சமுதாயத்துக்கு நோவினை செய்ததாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தின் அடிப்படையில் உள்ள விடயம்தான் நாம் நமக்கு நாமே தீங்கையும் செய்து கொள்ளக்கூடாது, பிறருக்கும் தீங்கு செய்யக்கூடாது என்பது இஸ்லாத்தின் அடிப்படை விழுமியங்களில் ஒன்றாக இருக்கிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், உங்களை லானத்து செய்யக்கூடிய, உங்களை சபிக்கக்கூடிய இரண்டு விடயங்களை பயந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். மனிதர்கள் பாதையிலே பயணிக்கின்ற போது அவர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய முறையில் மரங்களுக்கு கீழால் நிழல் பெறக்கூடிய அந்த நிழல் கொடுக்கும் மரங்களுக்கு கீழால் சிறுநீர் கழிப்பது, அசுத்தப்படுத்துவது போன்ற விடயங்கள் எல்லாம் மிகவும் சாபத்துக்குரிய, சாபத்தை ஈட்டித் தரக்கூடிய விடயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். எனவே மக்கள் பயணிக்கக்கூடிய பாதையிலே சிறுநீர் கழிப்பதோ அல்லது மலம் கழிப்பதோ நிழல் தரக்கூடிய இடங்களை அசுத்தப்படுத்துவதோ மிகவும் பாரதூரமான ஒரு கேவலமான விடயமாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து அவைகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, யாரெல்லாம் முஸ்லிம்கள் பயணிக்கக்கூடிய பாதையிலே அவர்கள் நோவினை செய்கின்றார்களோ, வேதனைகளை ஏற்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய சாபம் கடமையாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே மூமின்களே, முஸ்லிம்களே, உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மூலமாக பிறருக்கு உங்களது நாவினால், வார்த்தைகளால், உங்களது செயல்களால் எந்த விதத்திலும் ஒரு முஸ்லிம்களுக்கு நோவினை போய் சேர்ந்து விடக்கூடாது, துன்பங்கள் போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்போம் என்றால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், உலகிலும் மறுமையிலும் ஈடேற்றம் பெறுவீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த ஹதீஸ் நமக்கு உதாரணமாக படிப்பினையாக அமைகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நமது உள்ளத்தை, நமது ஆத்மாவை நல்ல முறையிலே பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறருக்கு நோவினை செய்யக்கூடிய கீழ்த்தரமான செயல்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதிலே நமது ஆத்மாவை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். நோவினை என்று வருகிறதா, தீங்கு என்று வருகிறதா, கேவலம் என்று வருகிறதா, இது என்னிடத்திலிருந்து ஏற்பட்டு விடக் கூடாது என்பதை நாம் ஒவ்வொருவரும் நமது ஆத்மாவுக்கு பழக்கம் கொடுக்க வேண்டும், பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அது வெளிரங்கமான மறைமுகமான எதுவாக இருந்தாலும் எல்லா விதமான நோவினை செய்வதை விட்டும் தீங்குகளை விட்டும் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலே ஒரு மனிதன் பிறருக்கு நோவினை செய்யக்கூடிய அந்த விடயங்களை தவிர்ந்து கொள்வது போன்றுதான் அவனுடைய உள்ளத்தை அல்லாஹுக்கு இணை வைத்தல், மார்க்கத்திலே நூதன செயல்களை உருவாக்குதல், தனது சகோதரனுக்கு பொறாமை, அதே போன்று குரோதம் கொள்ளுதல், இது போன்ற இழிய செயல்களை விட்டும் தனது உள்ளத்தை, தனது ஆத்மாவை அவன் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு இவ்வாறான கேவலமான செயல்களை விட்டும் யாரெல்லாம் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் கேவலமான நிலைகளிலிருந்து ஈடேற்றம் பெறுவதற்கு, பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த உள சாந்தி என்பது ஒரு காரணமாக அமையப் போகின்றது. அன்பார்ந்தவர்களே, சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய சுவர்க்கவாசிகளுடைய பண்புகளிலே ஒரு பண்பாக இருக்கிறது அவருடைய உள்ளம் தூய்மையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல ஹதீஸ்களிலே கோடிட்டு காட்டிருப்பதை நாம் காணலாம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன், அந்த நாளிலே எந்த சொத்துக்களும் எந்த பொருளாதாரமும் எந்த குழந்தைகளும் பயன் பெற மாட்டாது. இல்லா மன் அதல்லாஹ பிகல்பின் சலீம், தூய்மையான உள்ளத்துடன் வந்த அந்த மனிதனை தவிர என்று அந்த உள தூய்மையை அல்லாஹ் சாட்சியம் கூறுவதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சுவர்க்கவாதிகளுடைய பண்பாக உள்ளம் தூய்மையாக இருப்பதை அல் குர்ஆன் இங்கே கோடிட்டு காட்டுகின்றது. எனவே நமது உள்ளத்தை நாம் நல்ல முறையிலே பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹதீஸ்களிலே வரக்கூடிய ஒரு செய்திதான், இந்த யாருடைய உள்ளம் தூய்மையாக இருக்கிறதோ அவர்களுக்கு ஏராளமான கூலிகளை அல்லாஹ் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே முஸ்லிம்களுக்கு எதிராக குரோதம் கொள்வது, கோபம் கொள்வது, தேவையற்ற விடயங்களை ஏற்படுத்துவது, நோவினை செய்வது, இவைகளை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்சாரி தோழர் ஒரு சஹாபியை பற்றி வரக்கூடிய வரலாறு நாம் அடிக்கடி கேட்கக்கூடிய செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் அந்த அன்சாரி தோழரை பார்த்து, இவர் சுவர்க்கவாதி, சுவர்க்கத்துக்கு உரித்துடையவர் என்று சாட்சியம் கூறினார்கள். இதனை கேட்ட அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதர் சுவர்க்கவாதியா என்று அறிந்து அவரை பின்தொடர்ந்து அவருடைய வீட்டிலே விருந்தாளியாக 3 நாட்கள் தங்குகின்றார்கள். அந்த நேரத்திலே இந்த அடியானுடைய, அந்த சஹாபியுடைய செயல்பாடுகளை கண்காணிக்கின்றார்கள். ஆனால் குறிப்பிடத்தக்க எந்த மேலதிகமான வணக்கங்களும் அவரிடத்திலே காணவில்லை. இதன் காரணமாக அந்த சுவர்க்கவாதி என்று கூறப்பட்ட அந்த சஹாபியிடத்திலே இவர்கள் கேட்கின்றார்கள், அந்த மனிதரிடத்திலே கேட்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்களுக்கு சுவர்க்கவாதி என்று சாட்சியம் கூறியிருக்கின்றார்கள் என்று கூறிய போது அந்த மனிதனுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் வழக்கத்துக்கு மாற்றமாக எதுவும் இருக்கவில்லை. அவர்கள் தொழுவார்கள், திக்ரு செய்வார்கள், தூங்கிவிட்டார்கள். சுபஹ் நேரம் வரும் வரை குறிப்பிடத்தக்க எந்த செயல்களையும் காணாததன் காரணமாக பொறுமை இழந்து அந்த மனிதரிடத்திலே காரணம் வினவுகிறார்கள். அப்போது அந்த தோழர் அந்த அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கூறுகின்றார்கள், என்னிடத்திலே குறிப்பிடத்தக்க எந்த விதமான செயல்களும் கிடையாது. ஆனால் என்னிடத்திலே முஸ்லிம்களை பற்றி, மூமின்களை பற்றி எந்த விதமான குரோதங்களோ பொறாமைகளோ எனது உள்ளத்திலே கிடையாது. எனது உள்ளம் தூய்மையாக இருக்கிறது என்று தனது உள்ளத்தை, உள தூய்மையை பற்றி அவர்கள் கூறிய போது, இதன் காரணமாகத்தான் நீங்கள் சுவர்க்கத்துக்குரியவர்களாக ஆகியிருப்பீர்கள் என்று அந்த சஹாபியை பின்தொடர்ந்தவர்கள் அவர்கள் அறிந்து அதற்கு பின்னால் மீண்டு வருகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த உள தூய்மையினூடாக, உள்ளம் தூய்மையாக இருப்பதனூடாக சுவர்க்கவாதி என்று சாட்சியம் கொடுக்கப்படுகிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு பெருமதியானதாக, முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த சம்பவத்தினூடாக உணர்ந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நமது உள்ளங்களை, நமது ஆத்மாக்களை நன்மையின்பால் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் குரோதங்கள், பொறாமை கொள்வது, தீங்கு செய்வது போன்ற எல்லா விதமான கீழ்த்தரமான விடயங்களை விட்டும் என்னிடத்திலிருந்து ஒன்றும் வெளியாகிவிடக் கூடாது, என் மூலமாக பிறருக்கு தீங்குகள் வந்துவிடக் கூடாது என்பதிலே உறுதியாக இருப்போம் என்றால் உலகிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பிறருக்கு நோவினை செய்வதென்பது ஒரு விரும்பத்தகாத கீழ்த்தரமான பாரதூரமான விடயமாக இருக்கிறது. எனவே நமது நாவினால், நமது செயல்களினால், நமது நடவடிக்கைகளினால் எந்த விதத்திலும் பிறருக்கு, முஸ்லிம்களுக்கு நோவினைகள் ஏற்பட்டு விடக்கூடாது, எந்த விதமான தீங்குகளும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று நம்மை நாம் ஒழுக்கமாக கட்டுப்பாட்டுடன் பழக்கப்படுத்திக் கொள்வோம் என்றால் நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கு அந்த உள தூய்மை, உள சாந்தி அடிப்படையாக இருக்கும். எனவே வல்லவன் அல்லாஹ் கீழ்த்தரமான எல்லா விதமான செயல்களை விட்டும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாத்து நற்குணமுடையவர்களாக, உள்ளம் சாந்தியானவர்களாக நாளை மறுமையிலே ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நுழைவதற்கு எனக்கும் உங்களுக்கும் வல்லவன் அல்லாஹ் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.